நம்ம வீட்டு பூஜை அறையை காமிங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. கேட்டவங்களுக்கு நான் நிறைய டைம் எடுத்து காமிக்கலை. நம்ம வீட்டில் சின்ன பூஜை அறை தாங்க. அதில் குறிப்பிட்ட தெய்வங்கள்னு இல்லை, நம்மக்கிட்ட வாங்கின தெய்வங்களை வச்சு சாமி கும்பிட்ருக்கோம். இந்த தெய்வம் தான் வைக்கணும், இந்த தெய்வம் தான் வைக்கக்கூடாதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஏதோ சாமி போட்டோ நாங்கள் எங்கேயாவது போகும்போது பார்க்குறோமா, அது சாமி போட்டோ வாங்குறோமா, டக்குன்னு வச்சு நாங்கள் சாமி கும்பிட்டுருவோம். அப்படி வாங்கின போட்டோக்கள் தான் உள்ளே இருக்குது, பாருங்கள். ஓகேங்களா? நம்ம வீட்டு செடியில் பூத்த ரோஸில் தான் கொண்டாந்து வச்சுருக்கேன். நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ பூ வாங்கி வைக்காதனால ரோஸ் வாங்கியாந்து வச்சுக்கிறேங்க. இது துண்ணூறு போட்டு வைக்கிறது. இது ஒரு மணி, இது நந்தி. இதில் சந்தனம் குங்குமம் வச்சுப்போம். இதில் தண்ணி ஊற்றி வச்சுருப்போம் சாமி கும்பிடும்போது வைக்கிறதுக்கு. இது குங்குமம், இது சந்தனத்திரி வைக்கிறதுங்க. நம்மக்கிட்ட இத்தனை தெய்வங்கள் தான் இருக்காங்க. கீழே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூஜை சாமான்கள் தான் இருக்குது. ஓகேங்களா? நாங்கள் விளக்குக்கு திரி போடும்போது இந்த பக்கமும் அந்த பக்கமும் தான் போடுவோம். ரெண்டு திரி பற்ற வைப்போம். இது கேரளா வந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். தப்பாக ரைட்டான்னு தெரியலை. இதில் ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். ஓகேங்களா? கேட்ட உறவுகளுக்காக பூஜா ரூமாக காமிச்சிட்டேன். இவ்வளோதான். இதுதான் நம்ம வீட்டு பூஜா அறை, பூஜா ரூமு எல்லாமே இதுதாங்க.